ஆடு, ஆடு, ஆடு. நீ ஆடி ஆடி முன்னாடி போறாங்க. வணக்கம் நண்பர்களே, நீங்க எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்னைக்கு வந்து சாயந்தரம் டின்னர் ஸ்பெஷல் என்ன செய்ய போறேன்னா, இன்னைக்கு புதன்கிழமை என்ன செய்யறேன்னா உங்களுக்கு காமிக்கிறேன். இங்க வந்து சோறு வச்சுட்டேன். அப்புறம் இங்க பார்த்தீங்கன்னா நெய் கருவாடு. இங்க பாருங்க, இன்னைக்கு தான் வாங்கிட்டோம், வீட்டில் வந்துச்சு. வாங்கிட்டு பாருங்க, எவ்வளோ சின்ன சின்ன நெய் கருவாடு. இதே வந்து பொரியல் செய்ய போறேன். அப்புறம் இங்க பார்த்தீங்கன்னா, இல்லைங்க, காமிக்கிறேன் உங்களுக்கு. ஐயோ, கத்தி காணோம். அப்புறம் இங்க பார்த்தீங்கன்னா பெரிய கருவாடு. இது வந்து என்ன சொல்லுவாங்க, எண்ணெயில பொரிச்சு இறக்க போறேன். அப்புறம் என்னன்னா, இங்கே காலையில வந்து இந்த கடலை ஊற வச்சேன். ஆனால் இப்போ செய்ய மாட்டேன். காலையில வந்து இதை தாளிச்சிக்கிறேன். தாளிக்க போறேன். அம்மா அங்கிருந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நான் மிஸ்டேக் பண்ணக்கூடாது சொல்லி. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா சின்ன நாட்டுக்காய், பூசணிக்காய் இது. அப்புறம் இது கடலை வந்து ரெண்டுமே சேர்த்து குழம்பு செய்றேன் காலையில். இதுதான் நம்ம. அப்புறம் அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமிக்கிறேன் என்னென்ன யார் என்னென்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னா. ஸோ வீடியோல கடைசி வரைக்கும் இருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, அப்புறம் நிறைய கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ஸோ வாங்க உங்களுக்கு காமிக்கிறேன் யார் யார் பண்றாங்கன்னு. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா சட்டி ஒரு அதிசயமாக போட்டிருக்கிறாங்க பாருங்க. பாட்டு வச்சுட்டோம், இல்லாட்டி எனக்கே டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. அப்புறம் அம்மா வந்து பாப்பாக்க பார்த்துட்டு இருக்கிறாங்க, இல்லாட்டி எனக்கு டிஸ்டர்ப் பண்ணுவாங்கன்னு சொல்லி. அப்புறம் இங்கே தம்பி வந்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. 5 மணிக்கு தூங்கிட்டு இருக்கிறாங்க. நைட் என்ன பண்ணுவாங்க தெரியலையே, 1 மணி பண்ணுவாங்க நான் நிற்கிறேன். பகலில் வந்து தூங்கறக்கு முயற்சி பண்ணோம், தூங்க வைக்கிறக்கே, ஆனால் தூங்கலை. ஆனால் இப்போ வந்து சாயந்தரம் அவனுக்கு தூக்கம் வந்து நல்லா தூங்கிட்டு இருக்கிறாங்க பாருங்க. அப்புறம் இவன் ஆடிட்டு இருக்கிறாங்க பாருங்க.
அப்படிதான் ஆடுவாங்க. ஆ, நல்லா ஆடு, நல்லா ஆடு. அப்படிதான், அப்படிதான், அப்படிதான். நல்லா பார்த்தீங்கன்னா நெய் மீன், நெய். இந்த மீன் வந்து கருவாடு பாதி தான் செய்ய போகிறேன், ஜாஸ்தி செய்ய மாட்டோம். என்னன்னா யாருமே சாப்பிட மாட்டாங்க, நான் தான் ஜாஸ்தி சாப்பிடுவேன். சாப்பிட்றாங்க, ஆனால் கம்மியாக சாப்பிட்றாங்க. நான் தான் ஜாஸ்தி சாப்பிடுவேன். அதனால பாதி பாதி வச்சுட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா பாதி வச்சுட்டு அப்புறம் இது பாதி செய்ய போகிறேன். அப்புறம் இதை வந்து ரொம்ப சுத்தமாக பண்ணிட்டு, அம்மாக்கு வந்து இது மீன் ரொம்ப பிடிக்கும். அதனால இங்கே நல்லா சுத்தம் பண்ணணும். சூடு தண்ணியில் கழுவிட்டு அப்புறம் செய்யணும். ஆ, சரிங்க. அது ரெடி. அப்புறம் இதே வந்து பாதி இருக்கேன், இதே வைக்க போகிறேன். இப்போ இன்னொரு நாளைக்கு இதை செய்யலாம். இன்னைக்கு வந்து இவ்வளோதான். முதல்ல சொல்லிக்கணும், அதே வாசனை மாதிரி பண்ணணும். ஏன்னா வாசனை அவ்வளோ வீட்டில் வந்து பேசுவாங்க. அதனால பார்த்துட்டு நல்லா சுத்தம் பண்ணணும். சுத்தம் பண்ணிட்டு இருக்கிறோம் பாருங்க. இன்னைக்கு வீட்டெல்லாம் நாறுது, கருவாடு வாசம் அடிக்கும் இன்னைக்கு. நம்ம வீட்டில் வந்து நம்ம ஊரில் அசாமில் நாங்கள் வந்து இதே சட்னி செஞ்சுட்டு சாப்பிட்றேன். இல்லாட்டி என்ன சொல்லுவாங்க, குழம்பு இது பூசணிக்காயோ இல்லாட்டி முருங்காய் அதெல்லாம் வந்து போட்டு நல்லா குழம்பு மாதிரி செஞ்சுட்டு சாப்பிடுவோம். ஆனால் இங்கே வந்து என்னென்னா அம்மா வந்து சாப்பிட, அம்மாக்கு இந்த மாதிரி பிடிக்காது. அம்மா வந்து பொரியல் முறுமுறாக இருக்கணும், அப்போ தான் சாப்பிடுவாங்க, இல்லாட்டி சாப்பிட மாட்டாங்க. அதனால வந்து நான் சாப்பிடவே விட்டேன். இல்லாட்டி நான் கருவாடு சட்னி வந்து ரொம்ப செஞ்சுட்டு நல்லா சாப்பிடுவேன். புதினாலே இல்லாட்டி இது மல்லித்தழை அதில் போட்டு கொஞ்சம் பூண்டு அப்படி போட்டு வந்து நல்லா இது கருவாடு வந்து சட்னி சாப்பிடுவேன். இல்லாட்டி முருங்கைக்காய் பார்த்தீங்கன்னா முருங்கைக்காயில போட்டு நல்லா அதை பொரியல் செஞ்சுட்டு சாப்பிடுவேன், நல்லா இருக்கும். அப்புறம் குழம்புக்கும் நல்லா இருக்கும். ஆனால் இப்போ அதெல்லாம் போச்சு, அந்த காலம் அந்த ஆசாம் அதே ஆசாம்லேயே போயிடுச்சு. இப்போ வந்து இங்கே வந்துட்டு வந்து பொரியல் மட்டும் பொரியல் தான். இல்லாட்டி நான் ஒண்டியே சாப்பிடணும் எல்லாமே. அதனால வந்து எப்படி பிடிக்கும்னா அந்த மாதிரி செய்கிறேன், இல்லாட்டி காலி நான். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா நண்பர்களே, தண்ணி வந்து 10 நாள் ஆயிடுச்சு, தண்ணி விட மாட்டேங்கிறாங்க நல்லா தண்ணி. அப்புறம் குடிக்கிறதுக்கே இல்லை. ட்ராமில் அம்மா என்ன சொல்லுவாங்கம்மா, அம்மா வந்து பிடிச்சி வச்சிருக்கிறாங்க ட்ரம்மில், அதை தான் குடிச்சிட்டு இருக்கிறோம் இப்போது. இல்லாட்டி அவ்வளோதான், ரொம்ப கஷ்டங்க. என்ன பண்ணுது, போர் இல்லை, இல்லாட்டி தண்ணி பிரச்சனை வராது. நான் போர் இங்கே டவுனில், அதனால் இங்கே எல்லாம் குடமெல்லாம் வெளிதான் கிடைக்குது காலியாக. நண்பர்களே, இங்கே பார்த்தீங்கன்னா இது பொரியல் ஆயிடுச்சு. இங்கே முறுமுறுன்னு செய்யணும்னு சொல்லியிருக்கிறாங்க அம்மா, அதனால முறுமுறுன்னு தான் செஞ்சேன். இங்க பாருங்க, பார்த்தீங்களா, இது மிளகாயும் நல்லா வேவிச்சு கருப்பு ஆயிடுச்சு பாருங்க, அவ்வளோதான் ஆயிடுச்சு இது. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா பருப்பு சாப்பாடெல்லாம் ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, பார்த்தீங்களா. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ரெடி. ஸோ நண்பர்களே, வீடியோ கடைசி வரைக்கும் பார்க்கறக்கே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. வீடியோ பிடிச்சிச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்கலாம் அடுத்த புதுசாக வீடியோவில். வீடியோ இது வரைக்கும் முடிச்சிக்கலாம்.